பொள்ளாச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத்தலைவர் தங்கவேல் பாண்டியன் தலைமையில் அரசு ஆய்வு மாளிகையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. திருவண்ணாமலையில் டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி நடைபெற இருக்கும் உழவர் பேரியக்கம் மாநில மாநாட்டில் பொள்ளாச்சியில் உள்ள விவசாயிகளுக்கு அழைப்பு விடுத்து திரளான எண்ணிக்கையில் பங்கேற்க முடிவு செய்யப்பட்டது. மேலும் வன்னியர் இட ஒதுக்கீடு கோரி நடத்தப்படும் போராட்டத்திலும் திரளான பாமக உறுப்பினர்கள் கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொள்ளாச்சி தொகுதி செயலாளர் வாணி ஆறுமுகம், பொள்ளாச்சி நகர செயலாளர் ஜாகிர் உசேன், தொகுதி தலைவர் செந்தில் குமார், முருகேஷ், வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆறு குட்டி உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாமக மாநில துணைத்தலைவர் தங்கவேல் பாண்டியன் இக்கூட்டத்தின் முடிவுகள் குறித்து பேட்டி அளித்தார். விவசாயிகளின் நலனுக்காகவும் வன்னியர் சமூகத்தின் உரிமைகளுக்காகவும் பாமக தொடர்ந்து போராடும் என்று அவர் உறுதியளித்தார்.
தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் நடத்தும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைந்து விவசாயிகள் சங்க மாநாடு வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. அது சம்பந்தமாக பொள்ளாச்சி பகுதியில் இருக்கின்ற அனைத்து உழவர்களையும் சந்தித்து அவர்களுக்கு அந்த மாநாட்டுக்குண்டான துண்டறிக்கையை வழங்கி அனைவரையும் மாநாட்டுக்கு வருமாறு இன்றைக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றோம். அதே போல் இருபத்தி நாலாம் தேதி அன்று வன்னியர்களுக்கு இட இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தை மிகப்பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்பதற்காகவும் இங்கே இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் வீடு தேடி சென்று அனைவரையும் அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சார்பாக நடைகின்ற மாநாட்டிலும் கலந்து கொள்ள வேண்டுமாய் அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதற்காக இன்று பொள்ளாச்சியிலே வந்து அனைத்து பகுதிக்கும் சென்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். சம்பந்தமாக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி, வால்பாறை சட்டமன்ற தொகுதி, கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி மூன்று தொகுதிகளுக்கு மாநாடு சம்பந்தமாகவும் இடஒதுக்கீடு போராட்டம் சம்பந்தமாகவும் ஆலோசனை கூட்டம் பொள்ளாச்சி ஐபியிலே நடைபெற்றது.